வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ரில்வானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மாஈன்.
காரில் தான் வச்சுருக்கேன்னா அந்த உங்களோட கிட்டு
அம்மா பாத்.
இது கொடுத்தீங்களே, என்னது அது? பவர் பேங்கு அசத்துட்டு தான் இருக்குது, நான் காரில் இருக்குது, தேவைப்படும் எடுத்துக்கிறேன்.
தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையின் தமிழகம் முழுவதும் ஒரே நேரத்தில் நடத்துகின்ற வக்ஃப் புதிய மசோதா சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய குரல்களுக்கும் போராட்டங்களுக்கும் வெற்றியை தந்தருவானாக.
ஆமீன்.
இந்த சட்டம் சம்பந்தமாக ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் எல்லாம் வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்துகின்ற அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த சட்டத்தை இரவோடு இரவாக இயற்றியிருக்கிறார்கள். பொதுவாக பகல் திருடர்களை விட இரவு திருடர்கள் ரொம்ப ஆபத்து. நான் கண்டனம் தெரிவிப்பதை விட அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், உறங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்திற்கு, தூங்கிக் கொண்டிருக்கின்ற அறிஞர் பெருமக்களுக்கு அவ்வப்போது புதிய ரத்தம் பாய்ச்சி போராட்ட களத்திற்கு இந்த இஸ்லாமியர்கள் ஏதோ வந்தேரிகள் அல்ல, மாவீரன் திப்பு சுல்தானின் பரம்பரைக்கு சொந்தக்காரர்கள். இத்தாலிய படைகளையும் வெறும் வாள்களால் விரட்டி அடித்த பாலைவன சிங்கம் உமர் முக்தாரின் வாரிசுகள் என்பதை அவ்வப்போது நமக்கு நாமே உணர்ந்து கொள்வதற்காக அவ்வப்போது இது போன்ற சட்டங்களை கொண்டு வருகின்ற மோடி மஸ்தான் அவர்களுக்கு நன்றி. ஆனால் எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. நாமெல்லாம் ஒரு பாடல் கேள்விப்பட்டிருப்போம், திருடாதே பாப்பா திருடாதே. இந்த பாட்டை எழுதிய கவிஞன் இன்றைக்கு இருந்தால் எப்படி எழுதியிருப்பான் என்றால், திருடாதே மோடி திருடாதே, திருடாதே அமித்ஷா திருடாதே, திருடாதே ஊருகா மாமி திருடாதே என்று இந்த பாடலை எழுதியிருப்பார் என்பது மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற வரி இருக்கிறதே, அற்புதமான வரியை சொல்வார்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. ஆனால் இந்த பாடலை எழுதிய கவிஞன் இன்று இருந்தால் எப்படி எழுதுவான் தெரியுமா? சட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது. வக்ஃபு மசோதா சட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு தடுக்க வேண்டிய இஸ்லாமிய கூட்டம் தூங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படித்தான் எழுதியிருப்பான். கண்ணியமானவர்களே, வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை இயற்றிவிட்டு இது நாங்கள் இஸ்லாமிய சமூகத்துக்கு நல்லதுதான் செய்திருக்கிறோம் என்று முதலை கண்ணி வடிக்கின்ற ஒரு கூட்டத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வக்ஃபு மசோதா சட்டம் என்பது அது மட்டும் ஒரு தனித்ததல்ல. மூன்று விஷயங்களை ஒரு நேர்கோடலிலே நாம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மூன்று விஷயங்கள். ஒன்று, காஷ்மீருடைய சிறப்பு சட்டம் 370 ரத்து செய்தார்கள். இரண்டாவது, மணிப்பூரிலே கலவரம் ஏற்பட்டு அப்பாவி பெண்கள் கற்பழிக்கப்பட்டு சொத்துக்கள் சூறையாடப்பட்டு ஒரு ஆண்டுகள் கடந்தும் கூட இன்றை வரை பிரதமர் செல்லாமல் இருப்பதற்கும் வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்திற்கும் மூன்றுக்கும் ஒரே காரணம்தான். மூன்றும் வெவ்வேறு காரணம் அல்ல. என்ன தெரியுமா? காஷ்மீருடைய 370 சட்டத்தை நீக்கியதன் பின்னணி அந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட உரிமை. அந்த மண்ணின் மைந்தர்கள் தான் அந்த ஊரிலே இடம் வாங்க முடியும், இடம் விற்க முடியும். அந்த சட்டத்தை நீக்கிவிட்டால் தங்களுடைய எஜமானர்களான அதானி அம்பானிகளுக்கு அந்த இடத்தை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுக்கலாம். அதே போல்தான் மணிப்பூரிலே கலவரம் ஏற்படுத்தப்பட்டு திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய பழங்குடி மக்களின் அந்த நிலங்களிலே இயற்கை வளங்கள், கனிம சொத்துக்கள் அங்கே நிறைய இருக்கிறது. அதை கொள்ளையடித்து தங்களுடைய எஜமானர்கள் அதானி அம்பானி போன்ற கார்பரேட்டுகளுக்கு ஒப்படைக்க வேண்டும். மூன்றாவது, வக்ஃபு சொத்துக்களுடைய நிலைமை அதுதான். வக்ஃபு சொத்திலே பிரச்சனை ஏற்பட்டால் வக்ஃபு போர்டு இருக்கிறது, அது தீர்வு காணும். அதுவும் இல்லை என்றால் நீதிமன்றம் இருக்கிறது, அது தீர்வு காணும். ஆனால் இவர்கள் போட்ட அந்த மசோதாவிலே நேரடியாக கலெக்டர் அதற்கு தீர்வு காண்பாராம். நாம் என்ன கேட்கிறோம்? மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களே, ஊறுகாய் மாமி அவர்களே, நீங்கள் உங்களுடைய பொறுப்பிலே இருக்கின்ற மக்களின் நம்பிக்கையான நீதிமன்றங்களின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நீதிமன்றங்கள் சரியான தீர்ப்பு வழங்காதா? ஏன் நீதிமன்றங்களை விட்டுவிட்டு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பதின் பின்னணி என்ன என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நியாயவான்களே, இன்றைக்கு வக்ஃபு சொத்தை புது மசோதா இயற்றிவிட்டு அது உங்களுக்கானது என்று நியாயம் கற்பிக்கிறார்கள். அது வேடிக்கை என்ன தெரியுமா? அந்த மசோதாக்களிலே ஒரு சட்டம், ஒருவர் வக்ஃபு செய்ய வேண்டுமேயானால் அவர் 5 ஆண்டுகள் முஸ்லீமாக இருக்க வேண்டும், 5 ஆண்டுகள் முஸ்லீம் என்பதை நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபித்தால் தான் அந்த வக்ஃபு சொத்து செல்லுபடியாகும் என்கின்ற ஒரு மசோதாவை வைத்திருக்கிறார்கள். இங்கே நினைத்து பார்க்க வேண்டும், இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே, தென் இந்தியாவிலே எல்லா மக்களும் உறவுகளோடு ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்கின்ற அவர்கள் திருவிழாக்களா இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள், ஆகாரங்கள் கொடுக்கிறார்கள், இன்னொரு உதவி செய்கிறார்கள். ரமலான் நோன்பா அந்த மக்கள் முஸ்லிம்களுக்கு நோன்பு தருவதற்குண்டான எல்லா உதவிகளையும் செய்கிறார்கள். பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் உதவி செய்கின்ற அந்த மனப்பான்மையை விலக்கி ஒருவருக்கொருவர் விரோத போக்கை உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வக்ஃபு செய்வதாக இருந்தால் அவர் 5 ஆண்டுகள் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு குருட்டுத்தனமான ஆபத்தான ஒரு சட்டத்தை அங்கே நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வக்ஃபு மசோதா சட்டம் என்பது வெறும் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, வெறும் சொத்துக்கள் மட்டுமல்ல, இது மத சம்பந்தப்பட்டது, மத சம்பந்தப்பட்டது. காரணம், ஆச்சரியப்படுகிறார்கள் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், ஆச்சரியப்படுகிறார்கள், எப்படி திடீர் திடீரென இஸ்லாமிய செல்வந்தர்கள், வசதி மிக்கவர்கள் தங்கள் சொத்துக்களை அப்படியே ஒப்படைக்கிறார்களே, இதன் பின்னணி என்ன என்று கேள்வி எழுப்புகின்ற பொழுது ஒன்றே ஒன்றுதான், இந்த உலக வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கை உயிர் பிரிந்ததற்கு பிறகு அடுத்த அவனுடைய வாழ்க்கை என்ன, அடுத்த வாழ்க்கை என்ன என்பதை தெளிவாக சொல்கின்ற ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை யாரும் தெளிவாக சொல்லவில்லை. மறு பிறவி ஒன்று வைத்திருக்கிறார்கள். நாங்கள் மறு உலகம் ஒன்று இருக்கிறது. மரணித்ததற்கு பிறகு இவனுடைய நன்மை தீமை விசாரிக்கப்பட்டு நன்மையின் திராசு மிகைத்திருக்குமேயானால் சொர்க்கம், இல்லை என்றால் நரகம் என்கின்ற ஒரு வழக்கு உறுதியான தெளிவான மறுமை வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இங்கே தீர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மரணத்துக்கு பிறகு எனக்கு நன்மை சேர வேண்டும் என்பதற்குத்தான் இஸ்லாமிய சொந்தங்கள் தங்கள் சொத்துக்களை வாரி வாரி கொடுக்கிறார்கள். ஆக சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, மதம் சம்பந்தப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு ஒன்றென்றால் மதுரை அந்த மலை மேல ஏதோ இறைச்சி சாப்பிட்டாங்க அப்படிங்கிற கட்டுக்கதையை பரப்பி எங்கள் மனமெல்லாம் புண்பட்டு விட்டது, எங்கள் மனமெல்லாம் புண்பட்டு விட்டது என்று கூக்காடு போட்டவர்கள். கூக்காடு போட்டவர்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் யாரின் பாதுகாவலர்கள் என்று சொல்கிறார்களோ, நாங்கள் இந்துக்களின் பாதுகாவலர் என்று சொல்கிறார்களோ, அந்த இந்துக்களையே இழிவுபடுத்தினார்கள். என்ன சொன்னார்கள்? மதுரையைச் சேர்ந்த அந்த பேராசிரியர், பேர் சொல்ல நான் விரும்பவில்லை, அது சாக்கடைகள், அந்த சாக்கடையின் பெயரை சொல்வதற்கு என் நாவு மறுக்கிறது. என்ன சொன்னால், கடா வெட்டுபவர்கள், இறைச்சி சாப்பிடுபவர்கள் முட்டாள்கள் என்றான். நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் இந்தியா முழுவதும் இறைச்சி சாப்பிடுபவர்கள் முஸ்லிம்கள் மட்டும்தான் சாப்பிடுகிறார்களா? இல்லை இல்லை, முஸ்லிம் அல்லாதவர்கள். இன்னும் சொல்ல போனால் பிற்படுத்தப்பட்ட பொருளாதாரத்திலே பின்தங்கிய தலித்துகள் இது போன்றவர்கள் எல்லாம் அதிகம் விரும்பி சாப்பிடுவது மாட்டு இறைச்சி தான் சாப்பிடுகிறார்கள். அது மலிவாக கிடைக்கிறது என்பது மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்துக்கானது. என்ன சொல்றான்? பொதுவாக சொல்கிறான், இறைச்சி சாப்பிடுவர்கள் முட்டாள்கள். ஆக மற்றவர்கள் யோசிக்க வேண்டும். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடித்த என்ற அடிப்படையிலே முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த அவர்கள் யாரை திருப்பி அடிக்கிறார்கள்? இந்துக்களையே திருப்பி அடிக்கிறார்கள். இது இப்பொழுது முன் உதாரணமாக காட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்தியாவில் நடக்கப் போகிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. கண்ணியமானவர்களே, நியாயவான்களே, ஆக வக்ஃபு சொத்து என்பது வெறும் பொருள் மட்டும் சம்பந்தப்பட்டதல்ல, மத நம்பிக்கை சம்பந்தப்பட்டது. உங்களுக்கு ஒன்றென்றால் மதம் சம்பந்தப்பட்டது, மத நம்பிக்கை, அதை விட்டுக் கொடுக்க மாட்டோம், எங்கள் மனம் புண்படும் என்று சொல்கின்ற நீங்கள் அதே சட்டம் தானே எங்களுக்கும். வக்ஃபு சொத்து சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, மத சம்பந்தப்பட்டது, அதை அபகரிக்க முற்படுகிறீர்களே, என்ன நியாயம் இருக்கிறது என்ற கேள்வியை அவர்கள் வசதியாக மறந்து விடுகிறார்கள். அன்பானவர்களே, இந்த வக்ஃபு சொத்து மசோதா விஷயமாக சில பேர் என்ன சொல்றாங்கன்னா,
என்ன பண்றது?
ஆ, கொடுத்துட்டேன் சரி.
சட்டத்தை தான் ஏற்றிட்டான், பாராளுமன்றத்தில் ஏற்றியாச்சு, ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள், நீங்க போராடி என்ன செய்ய போறீங்க? போராடி என்ன செய்ய போறீங்க?
என்று சாதாரண மனிதர்கள் கேட்பது மட்டுமல்ல, நம்மில் பலரே கேட்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும், இவர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் முஸ்லிம்களாகிய நமக்கும் எல்லோருக்கும் சேர்த்து பாலைவன சிங்கம் உமர் முக்தார் சொன்ன இரண்டு வரிகளை நான் இங்கே நினைவுபடுத்தி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். பாலைவன சிங்கம் உமர் முக்தார் இத்தாலிய படைகளோடு போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது உமர் முக்தாருடைய தோழர்கள் எல்லாம் படை வீரர்கள் எல்லாம் வந்து சொன்னார்களாம், இத்தாலி படைகளிடத்திலே விமானங்கள் இருக்கிறது, விமானங்கள் இருக்கிறது, குண்டுகளை போட்டுவிட்டு போய்விடுவார்கள், உங்கள் கைகளிலே வெறும் உடைந்த இரும்பு வாள்கள் தான் இருக்கிறது, உங்களால் எதிர்த்து என்ன செய்ய முடியும் என்று கேட்டபோது உமர் முக்தார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உண்மைதான், அவர்கிட்ட விமானங்கள் இருக்கிறது. கேட்டார், திருப்பி கேட்டார், தாயிராத்துன் ததீரு ஃபௌகல் அர்ஷ் அவ் தஹ்தல் அர்ஷ். தோழர்களே, அவருக்கு இருக்கக்கூடிய விமானங்கள் அரிசிக்கு மேலே பறக்குமா அரிசிக்கு கீழே பறக்குமா என்று கேட்டார். எல்லாம் சொன்னாங்க, அரிசிக்கு கீழே தான் பறக்கும். அப்ப உமர் முக்தார் சொன்னார், தோழர்களே ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், மஅனா மன் ஹுவ ஃபௌகல் அர்ஷ், நம்மோடு அவர்களோடு அரிசிக்கு கீழே இருக்கின்ற விமானங்கள் இருக்கிறது, நம்மோடு அரிசிக்கு மேலே இருக்கின்ற அல்லாஹ் இருக்கிறான், கைவிட மாட்டான், என்றைக்கும் கைவிட மாட்டான் என்று சொல்லிவிட்டு ஆட்சியாளருக்கு ஒன்றை சொல்கிறார்கள். உமர் முக்தார தூக்குல போட போறாங்க, தூக்குல போட போறாங்க. நிருபர் கேட்கிறார், உமர் முக்தார் அவர்களே, நீங்க இவ்வளவு வீரமா போராடி தோற்று போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறதே என்று கேட்கின்ற பொழுது உமர் முக்தார் சொன்னார், இந்த சமுதாயம் யோசிக்கணும், ஆட்சியாளர்கள் யோசிக்கணும், ஆட்சி நம்மிடத்தில் இருக்கிறது, அதிகார பலம் நம்மிடத்தில் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, எதையும் சாதிக்கலாம், எதையும் வென்றெடுக்கலாம் என்ற மமதையிலே மத்தியில் இல்லை இல்லை ஒன்றியத்தில் ஆட்சி செய்கின்ற அந்த ஆட்சியாளர்களுக்கும் சேர்த்து அன்றைக்கே உமர் முக்தார் சொல்லிவிட்டார். என்ன சொன்னார் தெரியுமா? இத்தாலிய படைகளின் கைகளில் இருக்கின்ற அந்த குண்டுகள், அந்த பீரங்கிகள், அவைகளெல்லாம் சத்தியத்திற்காக, சத்தியத்திற்காக, உண்மைக்காக போராடுகின்ற எங்கள் கைகளில் இருக்கின்ற அந்த இரும்பு வாள்களை, இட்டு போன இரும்பு வாள்களை உடைத்து விடலாம், நொறுக்கி விடலாம். ஆனால் நான் இருக்கின்ற கொள்கை சத்திய கொள்கை, அவர்கள் இருக்கின்ற கொள்கை அசத்திய கொள்கை. என்றைக்கும் உலக வரலாற்றிலே சத்தியத்தை அசத்தியம் வென்றதாக வரலாறு இல்லை. சத்தியம்தான் அசத்தியத்தை வெல்லும். இதுதான் வரலாற்று நெடுகிலும் இருக்கின்ற ஆதாரங்கள். எனவே அவர்கள் இன்றைக்கு என்னை அழித்து விடலாம், என்னை அழித்து விடலாம், ஆனால் நான் இருக்கின்ற சத்திய கொள்கையை அழித்து விட முடியாது. அதைத்தான் ஒன்றியத்துக்கு சொல்கிறோம். நீங்கள் என்ன சட்டம் கொண்டு வாருங்கள், என்ன பிரச்சனை கொண்டு வாருங்கள், ஹிஜாபா கொண்டு வாருங்கள், மாட்டுக்கறி பிரச்சனையா கொண்டு வாருங்கள், முத்தலாக் பிரச்சனையா கொண்டு வாருங்கள், வக்ஃபு சட்டமா கொண்டு வாருங்கள், எதிர்த்து போராடுவோம், களத்தில் நிற்போம், களத்தில் நிற்போம். நாங்கள் தோய்ந்து விட மாட்டோம். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்வோம், நாங்கள் வெற்றியோ தோல்வியோ, வெற்றியோ தோல்வியோ, உயிர் இருக்கின்ற வரை, உயிர் மூச்சு இருக்கின்ற வரை நாங்கள் எங்களுடைய உரிமைகளுக்காக ஜனநாயக ரீதியிலே, சட்ட ரீதியிலே போராடுவோம். வெற்றி தோல்வி என்பது அடுத்த பக்கம், தோல்வியை ஏற்படட்டும், அடுத்து வரக்கூடிய எங்களுடைய சந்ததிகள் அந்த தோல்வியை வென்றெடுப்பார்கள், எங்கள் உரிமைகளை மீட்டெடுப்பார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே ஆட்சியாளர்களே, அதிகாரத்தில் இருப்பவர்களே, ஒன்றை சொல்லிக் கொள்ளுங்கள். எப்படி மற்ற எல்லா பிரச்சனைகளும் நீங்கள் தோற்று போனீர்களோ அதே போன்று இதிலும் தோற்று போவீர்கள். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், கலக்கம் வேண்டாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.